என் பேர் ராமலிங்கம். காடையாம்பட்டி வட்டம் சுண்டகாப்பட்டி கிராமத்தில் குடியிருக்கிறோம். நாங்கள் ஒரு 5 ஏக்கரா விவசாயம் நல்லா இருக்குது. அது வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
சரிங்க சார்.
இப்போ வந்து வாழை ஒரு 2 ஏக்கரா போட்டுக்கிறோங்க. இதில்
எத்தனை வருஷமா இந்த வாழை விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
வாழை விவசாயம் ஒரு 5-6 வருஷம் பண்ணிட்டு.
5-6 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க. முக்கியமா இந்த வாழையில பாத்தீங்கன்னா இந்த அடிசர்கள்லாம் நீங்க வந்து பிரச்சனை வந்து சந்திச்சிருப்பீங்க.
ம்.
அதுக்கெல்லாம் நீங்க எந்த மாதிரி உரம் கொடுப்பீங்க?
அடிசார்கள் இருக்கும்போது முன்னெல்லாம் மருந்து அடிப்போம். ஸ்ப்ரே மருந்து அடிக்க சொல்லுவாங்க, உரம் கொடுக்க சொல்லுவாங்க.
சரிங்க சார். ம்.
முன்னெல்லாம் கடையில் வாங்கி போட்டுருந்தோம். இப்போ ஒரு 2 வருஷமாவே நம்ம ப்ராடக்ட் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இது வந்து சூடோமோனஸ் விரிடி இதெல்லாம் போட்டோம்னா கொஞ்சம் அடிசர்கள்லாம் இந்த வருஷம் நின்று இருக்குது.
சரிங்க சார். நம்ம வெல்விர் ஆர்கானிக் உயிர் உரம் நீங்க கொடுக்கறதுனால இந்த இதெல்லாம் முற்றிலுமா நின்றுச்சு.
வெல்வரி ஆர்கானிக் முற்றிலுமா நின்று இருக்குது.
முன்ன இருந்ததுக்கும் இப்ப ரிசல்ட் வந்து எப்படி இருக்கு?
இது நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, ரிசல்ட்டும் நல்லா இருக்குது. நாங்கள் வந்து இது இல்லாத நாங்கள் வந்து சரபங்கா விவசாய உற்பத்தியாளர் நிறுவனம் சொல்லி இங்கே இருக்கிற எங்கள் பகுதி விவசாயிகள்லாம் ஒரு ஒருங்கிணைச்சு ஒரு இயற்கை வேளாண் அங்காடின்னு சொல்லி ஒரு கடையும் வச்சிருக்கிறோம். அதில் வந்து வெல்வரி ஆர்கானிக்ஸ் நிறைய வாங்கி வச்சு விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். எண்ணெய் இல்லாமல் எங்களை சார்ந்த விவசாயிகளும் இயற்கை விவசாய முறையில் இனிமேல் வரணுங்கிறதுனால இந்த வருஷம் கூட ஒரு 30% விவசாயிகள் வந்து மாறி இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறோம். எல்லா இடத்துலையுமே நல்லா இருக்குது.
சரிங்க சார்.
வாழை நல்லா இருக்குது, மஞ்சள் நல்லா இருக்குது.
கொடுத்துருக்குறோம். ஃபர்ஸ்ட் நம்ம வெல்வீரோட 100 பாஸ் கொடுத்தீங்க. இப்போ வந்து அந்த நோய் தாக்கம்ன்றது அடிசர்கள் வந்து நின்றுருக்கு. அடுத்து நீங்க ஃபங்கிசைடு கொடுத்தீங்க, ஃபங்கிசைடு கிட்ட விட்டீங்களா சார்?
பங்கு சைடு நாங்கள் என்ன பண்ண, வெறும் சூடோமோனஸ் மட்டும் தான் கொடுத்துருக்குறேன். பங்கு சைடு இன்னும் இது கொடுக்கல.
சரிங்க.
ஏன்னா நோய் அவ்வளோ இல்லைங்கிறதுனால கொடுக்கல. பங்கு சைடு தேவையில்லைங்கிறதுனால அண்டர் பாஸ்லேயே இந்த பழுப்பு குறைஞ்சிருச்சு எனக்கு. அண்டர் பாஸ்லேயே குறைஞ்சிருச்சு.
100 பாஸ்லேயே அந்த நோய் தாக்கத்தை நம்ம ஓரளவுக்கு நம்ம சரி பண்ணிட்டோம்.
ஏன்னா பழுப்புக்கு அந்த அண்டர் பாஸ் வந்து பொட்டாசியம் இருக்கிறதுனால பழுப்பு நல்லா கண்ட்ரோல் ஆகுது. பழுக்கு இல்லை, மறுபடியும் மேலெல்லாம் பச்சையாவே இருக்குது. அதனால அண்டர் பாஸே குறைஞ்சோன்னா விட்டுட்டு நாங்கள் வெறும் சூடோமோனஸ் மட்டும் கொடுத்துருவோம்.
இப்போ கெமிக்கல் கிட் யூஸ் பண்ணது, கெமிக்கல்ல நீங்க வந்து பண்ணிருப்பீங்க, அதுக்கான காசு. இப்ப நம்ம வெல்வீர் நீங்க வந்து நம்ம ஃபங்கிசைட் கிட் யூஸ் பண்ணிருப்பீங்க, அதற்கான அந்த ரேஷியோ வந்து நீங்க சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா என்ன, ஒரு ஏக்கராவுக்கு பொட்டாசு எடுத்த கூட ஒரு 50 கிலோ பொட்டாசு போடணும் ஒரு ஏக்கராவுக்கு அப்படின்னா, இப்போ அந்த 50 கிலோ பொட்டாசு வந்து இன்னைக்கு ரேட் வந்து 1800 ரூபா, 1850 ரூபா ஒரு மூட்டை கெமிக்கல் பொட்டாசு. பயோவில் வந்து 2 லிட்டரு 100 பாஸ் பொட்டாசியம் கொடுத்தோம்னா 1000 ரூபா தான் வருது. அப்போ ஒரு தரம் விடும்போது 850 ரூபா மிச்சம் ஆகுது. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ 2 தரம் விடும்போது எவ்வளோ, 1600 ரூபா. இதுதான் விவசாயம். அதனால தான் கெமிக்கலில் பண்ணும்போது அதிகமான காசும் அதுலேருந்து பாதி செலவு தான் ஆகுது நம்ம ஆர்கானிக்காக போகும்போது. இப்போ நோய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மருந்து வாங்கி அடிக்கணும்னா 4000 ரூபா 5000 ரூபாய்க்கு கெமிக்கல் மருந்து வாங்கி அடிக்கணும். அதே இதில் வந்து ஆர்கானிக்காக போகும்போது என்னன்னா, இப்போ ஃபங்கல் கிட்டுன்னு ஒரு கிட்டை ரெடி பண்ணி இப்போ நம்ம வெல்வேரியில கொடுத்துருக்குறாங்க.
நம்ம வெல்வீர் வந்து கொடுத்துட்டு இருக்கோம், ஃபங்கல் கிட்டு கொடுத்துட்டு இருக்கோம்.
அது வந்து 1000 ரூபாய் தான். அந்த 1000 ரூபாய்க்கு வாங்கி 24 மணி 48 மணி நேரம் நாங்கள் எங்க கணக்கு சொல்லியிருக்கிறோம். 48 மணி நேரத்தில் அதை ரெடி பண்ணும்போது என்னன்னா அது இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுது. அப்போ அந்த 5000 ரூபாய்க்கு வாங்குறத விட அது 10,000 ரூபாய் மருந்து ஆகுது எங்களுக்கு.
கல்ச்சர் டெவலப் பண்ணும்.
இப்போ 1000 ரூபாய்க்கு வந்து 10,000 ரூபாய் மருந்து ஆக்கி மறுபடியும் அப்ளை பண்ணும்போது சீக்கிரமா நோய் வந்து குறைஞ்சிருது.
ஆமாம் சார்.
ஆனா அந்த கெமிக்கல் 5000 ரூபாய்க்கு வாங்கினா 5000 ரூபாய் மருந்து அடிக்கிறோம். ஆனா அது அவ்வளோ கண்ட்ரோல் வரல. அதனாலதான் நம்ம பயோல பண்ணணுங்கிறதுனால தான் பண்ணிட்டு இருக்கிறோம். பயோ நல்லா இருக்குது.
இப்ப நீங்க நோய் தாக்கமும் இயற்கை முறையில வந்து சரி பண்றீங்க. கெமிக்கல் காஸ்ட்டை விட இப்ப நம்ம வெல்வீரோட உயிர் உரத்தினால பாத்தீங்கன்னா நோய் தாக்கத்தை குறைந்த செலவுல நம்ம சரி பண்ணி மகசூலும் அதிகப்படியா நம்ம வந்து இப்ப கொண்டு போயிட்டு இருக்கோம். இப்ப இதன் மூலமா இயற்கை விவசாயம்ன்றது கட்டாயம் இதன் மூலமா நல்ல மகசூல் பார்க்க முடியும்ன்றது உங்க மூலியமாவே தெரிஞ்சுக்கலாம். இது மூலம் நீங்க மத்த விவசாயிகளுக்கு நீங்க சொல்ல வர கருத்து சொல்லலாம்.
அல்ல, அதே தான்மா. நம்ம வந்து என்னன்னா கெமிக்கல் போடும்போது நோய் வந்துட்டா நீங்க கம்மியா காசுனா எச்சா பண்ணும்போது என்ன நோய் வந்துட்டா கண்ட்ரோல் பண்ண முடியல. நம்ம வந்து பயோல போகும்போது ஆர்கானிக்கா பண்ணும்போது நோய் வர்றதில்லை, வந்தாலும் குறைஞ்சிருது நம்ம கொடுக்கும்போது. இதை தான் மற்ற விவசாயிக்கு சொல்லிட்டு இருக்கிறோம் நாங்கள். அதனால தான் இன்புட் கடையே ஒன்று வந்து இயற்கை விவசாய கடைன்னு வச்சிருக்கிறோம். நம்மளதெல்லாம் வெல்வரி இது வந்து நிறைய வச்சு கொடுத்து நாங்கள் பண்ணலாம்னு நினைக்கிறோம். இன்னும் மேலும் பண்றதுக்கு நம்ம வெல்வரியில வந்து புது தொழில்நுட்பத்துல புதுசா என்னென்ன பண்ண புதுசா வர நோய்க்கு கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு நீங்க என்ன கண்டுபிடிச்சு கொடுக்கணுங்கிறதான் நாங்க எங்க கோரிக்கையா வச்சிருக்கிறோம் உங்ககிட்ட. அதனால இதனால என்னன்னா விவசாயிக்கு வந்து குறைஞ்ச செலவுல விவசாயம் ஆர்கானிக்கில் வந்து எடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம்.
கட்டாயம் இது வந்து
அதையும் நீங்களும் பண்ணி கொடுக்கறது தான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன்.
குறைந்த செலவுல ஆர்கானிக்ல நோய் தாக்கத்தை கட்டுப்படுத்த முடியும், நிறைய மகசூல் பார்க்க முடியும்ன்றது இதுல இருந்தே தெரியுது. தொடர்ந்து நம்ம வெல்விர் ஆர்கானிக்ஸோட இணைப்புல இருங்க. இதே மாதிரி நம்ம ஆர்கானிக் ஃபார்மிங் அப்படின்றது ஒரு சக்சஸ்ஃபுல்லா நம்ம வந்து கொண்டு போவோம் சார்.
அதே மாதிரி தான் எங்களுடைய கோரிக்கை அதுதான். வெல்வரி ஆர்கானிக் நாங்க வைக்கிற கோரிக்கை என்னன்னா தொடர்ந்து விவசாயிகள் வந்து இயற்கை முறையில பண்றதுக்கு செலவு குறைவாகவும் புதுசா வர நோய்க்கு எதிர்ச்சக்தி கொடுக்கிற அளவுக்கு உண்டான நீங்க இயற்கையில என்னென்ன பண்ண முடியுங்கிறத நீங்க ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எங்களுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்குன்னு எங்களுடைய கோரிக்கையாக உங்களுக்கு. இப்படி போனாதான் விவசாயம் வந்து இன்னைக்கு பிழைக்க முடியுங்கிற ஒரு கால சூழ்நிலையில இருக்குது.
வந்து வெல்வீர் செய்யணும்.
ஆனால் நீங்க தான் உதவி செய்யணும் அதுக்கு.
கட்டாயம் இந்த வெல்வீர் வந்து இதை வந்து கட்டாயம் செஞ்சு கொடுப்பாங்க சார். ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு கருத்துக்களை கேட்டதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எப்பவுமே உங்களுடைய துணையோட நாங்கள் வெல்விர் ஆர்கானிக்ஸ் இருப்போம்.
நன்றி.
நன்றிங்க சார்.